அருட்பெரும் ஜோதி சுவாமியே சரணமையப்பா. எல்லா வளமும் எல்லா நலமும் தேடி வரும் நீங்கள் இந்த நேரத்தில் மனமாற கேட்டால். ஆம், சோடசக்கலை முகூர்த்த நேரம் 16 லட்சுமிகளும் இந்த பிரபஞ்ச பேராற்றலை பார்த்து நீ என்ன கேட்கிறையோ கேட்டது கேட்டபடியே நடக்கும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய கொங்கண சித்தர் வழங்கிய சோடசக்கலை முகூர்த்த நேரத்தை பதிவு செய்கிறேன். இந்த சோடசக்கலையின் சிறப்பு என்னவென்றால், அற்புதமான வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து மாசி கடைசி நாளில் வருகிறது. எந்த நேரம், என்ன மந்திரம், என்ன பரிகாரம் முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஐயப்பனின் அருளால், ஆனந்த சித்தரின் அருளால் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கேன். அதனால தான் இந்த பதிவை இந்த கோலத்திலிருந்து பதிவு செய்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதத்தில் இந்த சபரிமலை யாத்திரையை நம்ம குபேரபீடம் சார்பாக பண்ணுறோம். வரும் சங்கட சதுர்த்தி என்று போக இருக்கின்ற உங்களுக்காக வேண்ட வாழ்க. பௌர்ணமி அற்புதமான மாசி மாத பௌர்ணமி, குரு நாள் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்தில் தான் வலம்புரி சங்கு பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டதாக ஐதீகம். அதனால் மகாலட்சுமியை வழிபடுவதும், மகாலட்சுமிக்குரிய அடையாளமாக இருக்கக்கூடிய மங்களகரமான பொருட்களை வாங்குவதும், பூஜை செய்வதும், துளசிக்கு பூஜை செய்வது, வலம்புரி சங்குக்கு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சோடசக்கலை நேரம் எப்போ அப்படிங்கிறத சொல்கிறேன். பௌர்ணமி சரியாக வியாழக்கிழமை காலை 11:40க்கு தொடங்கி வெள்ளிக்கிழமை காலை 12:57 மதியத்தில் முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்போ அப்படின்னா வெள்ளிக்கிழமை காலை 11:57லிருந்து 1:57 வரைக்கும் வருது. மிக மிக சிறந்த ஒரு நேரமாக வருது. ஏன்னா ராகு காலம் முடிகிற நேரம், அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய நேரம். இது ஒரு அபிஜித் முகூர்த்த நேரமாகவும் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் தான் நீங்கள் பூஜையில் உட்காரணும். எந்த நேரம்? வரும் வெள்ளிக்கிழமை மார்ச் 14 11:57லிருந்து 1:57 வரைக்கும். இந்த 2 மணி நேரத்தில் ஒரு தட்டு நிறைய கல்லுப்பு மறக்காமல் வரும் வெள்ளிக்கிழமை கல்லுப்பு வாங்கிருங்க. ஏன்னா மகாலட்சுமி பிறந்த நாள் கல்லுப்பு வாங்குவது, வலம்புரி சங்கு வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்லுப்பை வாங்கி ஒரு தட்டில் பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றி நேரடியாகவே உங்களுக்கு தேவையான பணங்கள், 1 லட்சம் வேணும், 10 லட்சம் வேணும், 1 கோடி வேணும், என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை அழகாக ஒரு பிரியாணி இலையில் எழுதி ஒரிஜினல் புணுகை தடவி அதுக்கு மஞ்சளும் குங்குமமும் பொட்டு வச்சு அந்த உப்பு மேலே வச்சுட்டு 5 ரூபா காசு, ஒரே ஒரு காசு 5 ரூபா காசை எடுத்து மஞ்சள் தடவி அதுக்கு மேலே ஒரு துளசியை ஒட்டி அதுக்கு மேலே பச்சை கற்பூரத்தை தூவி அந்த பிரியாணி இலை மேலே வச்சிருங்க. வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை, என்ன பணம் 1 லட்ச ரூபா வேணும்னு வச்சிருக்கீங்கன்னா 1 லட்ச ரூபா எனக்கு வந்துருச்சு, இறைவன் கொடுத்துட்டாரு, சோடசலட்சுமி எங்க வீட்டுக்கு கொடுத்துட்டாங்க, என் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற எண்ணத்திலேயே இந்த சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த காசையும் கொஞ்சோண்டு உப்பையும் எடுத்து கொண்டு போயிட்டு உங்களோட கல்லாப்பெட்டியில வச்சிருங்க. அதற்கு அப்புறம் இன்னொரு புது காசு ஒன்று எடுத்து அதை கொண்டு போய் உங்களோட உப்பு ஜாடிக்குள்ள வச்சிருங்க. அதற்கு அப்புறம் அந்த இடத்துக்கு வந்து கற்பூர ஆரத்தியை காமிச்சிட்டு ஏதோ ஒரு இனிப்பை கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில தூவி விட்டுட்டு இந்த சோடசக்கலையிலிருந்து அடுத்த பௌர்ணமி சோடசக்கலைக்குள்ள, அதாவது இது மாசி பௌர்ணமி, அடுத்தது சித்ரா பௌர்ணமிக்குள்ள என்ன செல்வ வேண்டுதல் கேட்டமோ அது கிடைக்கணும், கிடைக்கும் அப்படின்னு சத்தியமா வேண்டிட்டு இந்த பூஜையை நீங்கள் நிறைவு செய்யலாம். தட்டில் வச்சு அந்த உப்பையெல்லாம் உப்பு ஜாடியில் கொண்டு போய் போட்டுக்கோங்க. பிரியாணி இலையை எரிச்சிருங்க. இந்த வழிபாடை செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். அன்றைய தினத்துல தங்கம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினத்துல வெள்ளி வாங்கலாம். அன்றைய தினத்துல சங்கு, வலம்புரி சங்கு வாங்கலாம், கல்லுப்பு வாங்கலாம். உங்களால் எது வாங்க முடியுமோ கண்டிப்பா அன்னைக்கு வாங்கி பூஜையில வச்சு வழிபாடுகளை செய்யுங்கள். இந்த பௌர்ணமியை முன்னிட்டு வரும் வியாழக்கிழமை மாலையே நான் சிறப்பு சத்யநாராயண பூஜையை செய்கிறேன். அந்த சத்யநாராயண பூஜையில வச்சு தரக்கூடிய வலம்புரி கூம்பு சங்கு, இது பேர் முத்து சங்குன்னு சொல்லுவாங்க, மோட்டி சங்குன்னு சொல்லுவாங்க. இதை யார் ஒருவர் தன்னோட வீட்டில் கல்லாப்பெட்டிலேயோ பூஜை ரூம்லையோ வச்சிருக்காங்களோ அங்கே பிரமீடு எப்படி செல்வத்தை ஈர்க்குமோ பிரபஞ்சத்திலிருந்து, அதுபோல இந்த பிரமீடு சங்கும் செல்வத்தை ஈர்க்கும். ஸோ உங்களுக்கு இந்த சங்கு நிறைய காசு வச்சு அதுக்கு மேலே இந்த சங்கை வச்சீங்கன்னாவே போதும், அந்த இடத்துல காசு தங்கும், காசு பெருகும். இந்த முத்துச்சங்கு பேர் பதிவு வாங்குவதற்கும் உங்க பேரை சத்யநாராயண பூஜையில் சங்கல்பம் செய்யுங்க. பூஜையும் செய்து முத்துச்சங்கம் உங்க வீட்டுக்கு அனுப்பி விடுகின்றோம். வெளிநாடுல இருக்கிறவங்களுக்கு அனுப்பப்படும். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமையில அபிஜித் முகூர்த்த நேரம், இந்த சோடச கலையோட சேர்ந்து வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்துல குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வரேஸ்வரருக்கு சந்தன காப்பு போட்டு அதுல வெள்ளி நாணயத்தை ஐஸ்வர்யேஸ்வரருக்கு கொடுத்து அந்த வெள்ளி நாணயத்தையே பிரசாதமாக அனுப்புறோம். ஸோ பூஜைக்கு பூஜை, வெள்ளி காசு உங்க வீட்டுக்கு வரும்.
அபிஜித் முகூர்த்த நேரம் உங்கள் பேரை பதிவு செய்யுங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில். தொடர்ந்து நான் கல்பத்தரு என்கின்ற செல்வ சூட்சம செல்வ ஆகர்ஷண பயிற்சி வகுப்பை, கொங்கண சித்தரின் ரகசிய பயிற்சி மந்திர தீட்சை பயிற்சி வகுப்பு நடத்துவதற்காக சேலம் வர இருக்கின்றேன். வரும் மார்ச் 16 சேலத்தில் நடக்கக்கூடிய இந்த பயிற்சியில் நாமக்கல், ஈரோடு, திருச்செங்கோடு, பவானி, கிருஷ்ணகிரி, தருமபுரியில் இருக்கிறவங்க எல்லாம் சேலம் கல்பத்தரு பயிற்சிக்கு வாங்க. ஏன்னா இந்த சுற்று வட்டாரங்களில் சேலத்தில் மட்டுமே இந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். தொடர்ந்து மார்ச் 23ஆம் தேதி வியாபார கடனை சரி செய்ய, வியாபாரத்தில் பெரும் கோடிகளை குவிக்க, வரும் புது நிதியாண்டான ஏப்ரலிருந்து அடுத்த ஏப்ரலுக்குள்ள உங்கள் வியாபாரத்தை 10 மடங்கு உயர்த்த வேண்டும் என்று நினைத்தால் பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற ஒரு சூட்சமமான பயிற்சியை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். மார்ச் 23 கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. அது ஒரு பெரும் வாழ்வியல் மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதை பற்றிய மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? சோடசக்கலைன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வழிபாடை யார் செஞ்சாலும் வாழ்வில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த வழிபாட்டை உங்களுக்கு தெரிஞ்ச அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய இந்த வீடியோவை பார்த்து அவங்க செஞ்சு அவங்களுக்கு நல்லது நடந்தால் உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். கிடைக்கட்டும் புண்ணியம். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெருகட்டும். சாமியே சரணமையப்பா.